ஓகே, நாங்க பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் வந்து எப்படியாக அவருடைய போதனையில வந்து அந்த கொள்கை பரப்பு, அதாவது ஆண்டவர் இயேசு எதற்காக வந்தார் என்றதை வந்து எப்படி அவர் காட்டினார் என்று சொல்லி நாங்க பார்க்கிற போது அதிகாரத்தோடு கூடிய போதனை அப்படி என்றது ஒரு விஷயம். ரெண்டாவது விடயம் வந்து ஓகே மேபி சமவெளி பொழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நாங்க ஆறு லூக்கா ஆறு பதினேழுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வரை நாங்க பார்க்கக்கூடிய மத்தேயுல இருக்கிற மலைப்பொழிவினுடைய பகுதி லூக்காவுல வந்து இது சம வெளி பொழிவு, சமவெளி பொழிவு என்று சொல்லி அழைக்கப்படுது. இது ஏழை எளிய மக்களுக்கான போதனை என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். வந்து ஏழைகளை பேறு பெற்றோர், ஏழைகளுக்கு நற்செய்தி என்ற இந்த இந்த வார்த்தைகள் வந்து பகைவருக்கு மீதான அன்பு, ஒடுக்கப்பட்டவர்களை திருப்பி தாக்காமல் அவர்கள் மீது அன்பு கூறுதல், வெறுப்பு என்கிற அடிமைத்தனத்திலிருந்து ஆன்மாவுக்கு தரக்கூடிய விடுதலை, இதெல்லாம் ஒரு ஆழமான ஒரு படிப்பினைகள். இயேசு மலை மீது அமர்ந்து போதிக்கிற நிலையாக மத்தேயு காட்டும் போது, ஏனென்றா மோயிசன் புதிய மோயிசனாக இயேசுவை சித்தரிக்கிறார் மத்தேயு. ஆனா லூக்கா பொறுத்த மட்டும் அது அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. ஒரு சமதரையில இருந்து அவர் போதிக்கக்கூடிய நிலையை நாங்க பார்க்கிறோம். வந்து அடுத்தது வந்து உவமைகள் வாயிலாக ஒரு புரட்சிகரமான ஒரு போதனையை அவர் முன்வைக்கிறார். இந்த பகுதியில வந்து இயேசு சமூக கட்டமைப்பை மாற்றும் வகையில் போதித்தார் என்று எங்களால் சொல்ல முடியும். குறிப்பாக பாவியான பெண்ணும் பரிசேயனும் என்று இருக்கிற அந்த பகுதியில லூக்கா ஏழு முப்பத்தாறுல இருந்து ஐம்பது மட்டும் இந்த பாவியான பெண்ணுக்கு மன்னிப்பை வழங்குவது அவருக்கு வந்து ஒரு ஆன்மீக விடுதலை மட்டுமல்ல, வந்து மறுபடியும் ஒரு ஒடுக்கப்பட்டவருக்கு விடுதலை என்ற அந்த செய்தியை வந்து நேரடியாக வழங்குவதை எங்களால் காண முடியும். விதைப்பவர் உவமை, இறைவார்த்தை எப்படி இது எங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி காட்டுவது. நாலாவது வந்து ஓய்வு நாள் பற்றிய போதனையை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இதுல வந்து இயேசு ஆஹ் கொடுத்த விளக்கம் ஒரு புரட்சிகரமான ஒரு விளக்கமா இருந்தது. அது வந்து மத சட்டங்கள் என்ற பெயர் வந்து மத சட்டங்கள் மக்களை ஒடுக்கி வைத்திருக்கிற பாரம் அல்ல, மாறாக உண்மையான வழிபாடு வந்து விடுதலையை அது தர வேண்டும். ஓய்வு நாள் என்பது மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதன் ஓய்வு நாளுக்காக அல்ல அப்படி என்ற விடயங்களை வந்து நாங்க பார்க்கிறோம். சோ இந்த இந்த நாலு விடயங்களும் நீங்க மனதில் வச்சு கொண்டிருந்தா போதுமானது. இந்த போதனை பகுதி எப்படி வந்து இந்த மேனிஃபெஸ்டோல வரக்கூடிய அந்த விடயம் வந்து கொடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்க, குருடருக்கு பார்வை வழங்க ஆஹ் என்ற அந்த விஷயங்கள் எப்படி ஆண்டவர் இயேசு காட்டினார். குறிப்பாக ஓரத்துல இருந்த மக்களுக்கு மறுபடியும் நல்வாழ்வுக்கான நற்செய்தியை வழங்குவது எப்படி என்று சொல்லி ஆண்டவர் இயேசு காட்டியதை எங்களுக்கு தெளிவாக உணரக்கூடியதாக இருக்கு. ரைட், அப்படியே நாங்க முன்னுக்கு போனா, ரைட், சுருக்கமாக சொல்ல போனா இயேசுவினுடைய அற்புதங்கள் மக்களின் உடல் மற்றும் சூழ்நிலையை விடுவித்தன. அவருடைய போதனைகள் மக்களின் சிந்தனையையும் ஆன்மாவையும் விடுவித்தன. இவ்விரண்டும் சேர்ந்து, அதாவது லூக்கா பதினெட்டுல அவர் அறிவித்த அந்த விடுதலை என்று சொல்லி, விடுதலைக்கான வாழ்வு என்று சொல்லக்கூடிய அந்த அந்த வார்த்தை வந்து ஒரு முழுமையான ஒரு விடுதலை என்பதை வந்து எங்களுக்கு வெளிக்காட்டுது. ஒரு முழுமையான விடுதலை. இதற்கு பிறகு நாங்க மூன்றாவது பகுதிக்குள்ள போயிருக்கிறோம். வந்து இந்த ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று என்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு மோமெண்ட் வந்து. இப்ப உங்களுக்கு நான் ஒரு அசைன்மெண்ட் அன்றைக்கு நான் சொன்னா வந்து, அதுல முதலாவது அசைன்மெண்ட் வந்து எப்படின்னு சொன்னா, நீங்க இதுக்கு நீங்க ஏஐயை பாவிக்கலாம் அல்லது இன்டர்நெட்டுடைய உதவியை பாவிக்கலாம் அல்லது அது இல்லாம செய்யக்கூடியவர்களும் முயற்சி பண்ணலாம் வந்து. ஆனால் அது எல்லா மூன்று நற்செய்தியை நீங்க எடுத்துக்கொள்ளணும். மத்தேயு, மார்க்கு, லூக்காவை எடுத்துக்கொண்டு லூக்கா நற்செய்தியில மட்டும் காணக்கூடிய அப்படின்னு சொன்னா மற்ற மூன்று நற்செய்திகளையும் இல்லாத தனித்துவமான உவமைகள் என்ன என்று சொல்லி அந்த பெயர்களை நீங்க தரணும். உவமையை ஃபுல்லா எழுத வேண்டியதில்லை, எந்த விளக்கமும் தேவையில்லை. எனக்கு ஒரு பேஜில் என்னென்ன உவமைகள் லூக்கா நற்செய்தியில மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லி செய்யற ஒரு அசைன்மெண்ட் நீங்க செய்ய செய்ய தொடங்க. அது ஒரு அசைன்மெண்ட் உண்டு. சரிதானே? Okay, right. இப்ப இந்த மனிதர் யார் என்ற அந்த அந்த கேள்வி இப்ப நாங்க பார்க்கலாம். அந்த சொந்த ஊர் மக்கள் இந்த ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தொன்றுக்கு இடையில இவர் யார் என்றது சொந்த ஊர் மக்களும் கேட்பாங்க. இவர் யோசேப்பின் மகன் அல்லவா? லூக்கா நாலு இருபத்தி ரெண்டுல இவருக்கு இவ்வளவு ஞானம் எங்கிருந்து வந்தது? தொழுகை கூட அந்த சூழ்நிலையில இந்த கேள்வியை கேட்பாங்க, இவர் யார் என்ற கேள்வி. பரிசேயர்கள் வந்து திமிர்வாதக்காரனை வந்து குணமாக்கிய வேளையில வந்து பாவங்களை மன்னிக்க இவருக்கு அதிகாரம் எங்கிருந்து வந்தது, இவர் யார்? இந்த கட்டிலோட கூரையை பிரிச்சு இறக்குற அந்த சந்தர்ப்பத்துல இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் அந்த பாவியான பெண்ணுக்கு ஆண்டவர் மன்னிப்பு, சீமோன்ற வீட்டுல மன்னிப்பை அளிக்கிற வேளையில வந்து பாவங்களை மன்னிக்கும் இவர் யார்? மறுபடியும் பாருங்க, இவர் யார், இவர் யார் அந்த கேள்வி திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும்.
என்ன மைண்ட்ல லூக்கா என்னத்தை பிரசன்ட் பண்றாருன்னு சொன்னா, ஒரு பயோகிராஃபில, அதாவது அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதும் பொழுது இவர் யார் என்ற அந்த கேள்வியை கேட்டு அதற்கான விளக்கத்தை அவர் கொடுக்கிற ஒரு அப்ரோச், ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு லிட்ரரி ஒரு எழுத்து எழுதுறவர்களுடைய ஒரு அப்ரோச். இந்த கேள்விகளை கேட்டு கேட்டு அந்த பதிலை கொடுத்து கொண்டு வர்றார். பாவங்களை மன்னிக்கும் இவர் யார், அதுக்கான பதில பொருத்தமான இடங்களை வைத்துக் கொள்வார் லூக்கா. வந்து சீடர்களே கேட்பாங்க புயலை அடக்கிற தருணத்துல எட்டாம் அதிகாரம். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் அப்படியே வந்து கொண்டிருக்கும். இந்த கொஷின்ஸ் வந்து சீக்வன்ஸா வர்றதை நாங்க பார்க்கலாம். புயலை அடக்கின பிறகு காற்றும் கடலும் இவர் கீழ்ப்படுகிற அளவுக்கு இவர் யாரோ என்று சீடர்கள் கேட்டுக்கொள்வாங்க. பிறகு நாங்க பார்க்க ஒன்பதாம் அதிகாரத்துல ஏரோது அரசன் கேட்பார் கேட்பாங்க, அற்புதங்களை கேள்விப்பட்டு நான் யோவானை கொன்றேனே, அப்படியானால் இவர் யார் என்ற ஒரு கேள்வி அங்கு வரும். ரைட், இப்ப இந்த ஒன்பதாவது அதிகாரத்துக்கு நாங்க வந்திருக்கோம். ஒன்பதாவது அதிகாரம் வந்து லூக்கா நற்செய்தியினுடைய இன்னொரு திருப்பு முனை என்ற என்று வந்து விவிலிய அறிஞர்கள் சொல்லுவாங்க. ஒரு டேர்னிங் பாயிண்ட், முக்கியமான ஒரு மோமெண்ட். நாலாம் அதிகாரத்துல பதினாறு ஒரு முக்கியமான மோமெண்ட், ஒன்பது ஐம்பத்தொன்று இன்னொரு முக்கியமான ஒரு மோமெண்ட். இந்த அதிகாரம் ஒரு முக்கியமான ஒரு மோமெண்ட். எப்படி என்று சொன்னா, இந்த கேள்விக்கான பதிலை வந்து இயேசு யார் என்ற கேள்விக்கான பதிலை இந்த ஒன்பதாவது அதிகாரம் நாலு முக்கிய நிகழ்வுகள்ல கொடுக்கும். லூக்கா நற்செய்தியை கையில வச்சிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கி கொள்ளலாம். பாருங்க, நாலு முக்கியமான நிகழ்வுகள்ல இந்த கேள்விக்கான பதில் வழங்கப்படும். இந்த கேள்வியை வந்து நாலாம் அதிகாரத்துல கேட்டு கேட்டு வந்து குழந்தை யாரோ என்று கேட்டு அதுக்கு பதிலை கொடுத்த பிறகு இவர் யாரு யார் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வந்து இதுல வந்து நான் ஒன்பதாம் அதிகாரத்துல தெளிவான பதில்கள் கிடைக்கும். அப்படின்னா பேதுருவினுடைய அறிக்கை வந்து மக்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள், மூன்று நற்செய்தியாளரும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுல லூக்கா இந்த இடத்துல வைக்கிறார் இதை. இவர் இயேசு, இவர் யார் என்னும் போது இயேசுவே கடவுளுடைய மெசியா என்று சொல்லி பேதுரு அறிக்கை இடுகிறார். இதை பற்றி நாங்கள் மத்தேயுவிலையும் மாற்குலையும் ஆழமா சிந்தித்ததால நான் உங்களுக்கு இதை சொல்லிக்கொண்டு முன்னுக்கு போறேன். அதாவது ஒன்பது இருபதுல நாங்கள் பார்த்தோம் என்றால் பேதுருவினுடைய அறிக்கை இயேசுவே கடவுளுடைய மெசியா என்று வைக்கிறார். அதுக்கு பிறகு நாங்க பார்க்கிறோம் ஒன்பது இருபத்தி எட்டுல அவர் மலை மீது ஏறி செல்ற அந்த வழியில் அங்க போய் அவருடைய உருமாற்றம் டிரான்ஸ்பிகரேஷன் என்று சொல்லி தபோர் மலையில வந்து ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த மகிமை மறுபடியும் மோயிசனும் எலியா முன்னிலையில வெளிப்படுவது, அவருடைய டிவைன் செல்ஃப் என்று சொல்லக்கூடிய இறை இயல்பு, தெய்வீக இயல்பு வந்து வெளிக்காட்டுகிற ஒரு நிலை. ஒன்பதாம் அதிகாரத்துக்கு பிறகு ஜேர்னி இன்டென்ஸ் ஆகும். அது அந்த டிரான்சிஷன் ஒன்று அதுல வரப்போகுது ஒன்பது ஐம்பத்தொன்னுல. அதுக்கு முதல் வர வேண்டிய முக்கியமான விஷயம், மலையில இருந்து அவர் இறங்கி எங்க போறார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். அது ஜெருசலேமை நோக்கி அவருடைய பயணம் வேகமாக ஆரம்பமாகுது, அந்த நேர்கோட்டு பயணம். அந்த வேளையில வானகத்தில இருந்து ஒரு குரல் இவரே என் அன்பார்ந்த மகன், நான் தெரிந்து கொண்டவர் இவர், இவருக்கு செவி சாயுங்கள் என்ற தந்தையாகிய கடவுளுடைய சான்று மூன்றாவது. நாலாவது முக்கியமான மோமெண்ட் வந்து இவர் கடவுளுடைய மகன், கடவுளுடைய மெசியா, இவர் பாடுகள் படுவார் என்று சொல்லி இயேசு தானே முதலாவது தடவையாக தன்னுடைய பாடுகளை அவர் அறிவிக்கிறார். மெசியாவுடைய பணியினுடைய நோக்கம் சிலுவையில் அவர் கொல்லப்பட வேண்டும். கொல்லப்படுவது வந்து ஒரு தற்செயலாக நடந்த ஒரு விஷயம் அல்ல. அந்த பலி செலுத்தப்படணும். பலி செலுத்தப்பட்டு ரத்தமா பலி செலுத்தப்பட்டால்தான் இந்த முழு மனித குலமும் வந்து சாத்தானுடைய அந்த அதிகாரம் வந்து அழிக்கப்படும். அதுக்காக அந்த விலையை கொடுக்கும். சோ இயேசு தான் துன்புற்று கொல்லப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழ போவதை முதல் முதலாக இந்த அதிகாரத்துல சீடருக்கு வெளிப்படையாக சொல்லுகிறார். வந்து ஒன்பது இருபத்தி நாலுல நாங்கள் அதை பார்க்கிறோம். வந்து அப்படியே நாங்கள் முன்னுக்கு போகும்போது ஓகே, ஒன்பதாம் அதிகாரம் ஒரு பாலம் போன்றது. இயேசுடைய மகிமையை ஒரு பக்கம் காண்பிக்குது, அவருடைய சிலுவையோடு அது இணைக்கிறது. ஏன் இயேசு இந்த உலகிற்கு வந்தார் என்ற அந்த ஒட்டுமொத்த நோக்கத்தையும் இந்த அதிகாரம் விளக்குவதால இது ஒரு முக்கியமான அதிகாரமாக காணப்படுது. அதற்கு பிறகு முக்கியமானது, ஓகே, இந்த லைனை நீங்க பாருங்க, எக்ஸ்ட்ரா அடிஷனல் எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன். கலிலேயா பணியில அந்த நேர்கோடு ஆரம்பமாகி ஜெருசலேமை நோக்கி வருது. ஜெருசலேம்ல சிலுவையில அவர் ஆஹ் கொல்லப்படுவதும் உயிர்க்கப்படுவதும், அதற்கு பிறகு அந்த நேர்கோடு எங்க வரை நீளுகிறது என்று சொன்னால் திருத்தூதர் பணியில வந்து ரோம் வரை, உலகத்தின் கடை எல்லை என்று சொல்லலாம், உலகத்துக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்று சொல்லுகிற அந்த அந்த நிலை வரை இந்த இந்த நேர்கோடு போகுது. இப்ப நாங்க இந்த நேர்கோடு இறையரசினுடைய பயணம் இந்த ஒன்பது ஐம்பத்தோராவது வசனத்தை நீங்க உங்களோட வேதாகமத்துல எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு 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 அனௌன்ஸ்மெண்ட் உண்டு, ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று இங்கு அறிவிக்கப்பட்டது. எப்படி அந்த லைன் போகுதுன்னு சொன்னால், அவர் விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே. அவர் விண்ணேற்றம் அடையும் நாள் அப்படின்னு சொன்னா ஒரு அவர் இங்கிருந்து போறதுக்கு முதலே லூக்கா அவர் ஆன்டிசிபேட் பண்றார். ஓகே, முன்னேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே இயேசு ஜெருசலேமுக்கு செல்ல தீர்மானித்து தம் முகத்தை அத்திசை நோக்கி உறுதியாக வைத்தார். He set his face. தம் முகத்தை அத்திசை நோக்கி உறுதியாக வைத்தார் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து வந்து கொண்டிருக்கும். தம் முகத்தை அத்திசை நோக்கி உறுதியாக வைத்தார். ஒவ்வொரு டிரான்ஸ்லேஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இப்ப பார்ப்போம். இந்த இந்த வட்டம் வந்து இப்ப நேர்கோடாக போற ஒரு நிலை உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். இந்த வழி என்று சொல்லக்கூடிய நேர்கோடு என்பது வந்து ஒரு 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 வே.
தொடக்க கால திருச்சபையில லூக்காவும் இதை பயன்படுத்துவார். திருத்தூதர் பணியை நாங்க பார்க்கும்போது புதிய வழி, the new way of life அப்படின்னு தான் கிறிஸ்தவம் அழைக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த வழி நேர்கோடுன்றது ஒரு முக்கியம். ஏன் நேர்கோடு முக்கியம் என்று சொன்னா எல்லைகளை தாண்டும் இந்த நேர்கோடு. கலிலேயாவில இருந்து இந்த பயணம் ஆரம்பமாகி போகும்போது அந்த எல்லைகள் எப்படி எல்லாத்தையும் உடைச்சு கொண்டு போகும் என்று சொன்னா சமூக ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் உடைத்து தள்ளி கொண்டு போக போகுது. சமாரியருடைய ஊருக்கால போக போகுது, பாவிகளை அரவணைத்து கொண்டு போக போகுது, பிற இனத்தாரை நோக்கி அது போக போகுது. அந்த நேர்கோடு இப்படியான அந்த நற்செய்தி இந்த மாதிரியான எல்லைகளை உடைத்து கொண்டு போற ஒரு விஷயம். வட்டம் வந்து திரும்ப திரும்ப அந்த இடத்துல தொடங்கின இடத்துல வந்து நிற்கும் அது. ஆனா ஒரு நேர்கோடுன்றது வந்து எல்லைகளை உடைத்து கொண்டு செல்ல இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை இதைத்தான் லூக்கா எடுத்து வச்சிருக்கிறார் வந்து. அதோட இந்த பயணம் ஒரு திரும்பா பயணம், நோ டேர்னிங் பேக். வட்டத்துல இதை நாங்க புறப்பட்ட இடத்துக்கு திரும்ப, ஆனால் இந்த இயேசுவின் இந்த பயணம் பின்வாங்குதல் கிடையாது. மானிட மீட்புக்காக அவர் எடுத்த அந்த உறுதியான முடிவு. ஓகே, இப்ப திரும்ப திரும்ப நான் ஒரே விஷயத்தை சொல்றேன் வந்து பொறுத்துக் கொள்ளுங்க. அதாவது திருத்தூதர் பணியில வந்து இது இது தொடர்ச்சியாக இருக்கும். எப்படி லூக்கா எழுதிய இரண்டாவது புத்தகம் திருத்தூதர் பணியில வந்து இந்த நேர்கோடு நீண்டு செல்லும். நற்செய்தி நூல்ல கலிலேயாவிலிருந்து ஆரம்பமாகி ஜெருசலேமுக்கு ஒரு நேர்கோடு என்றால், திருத்தூதர் பணிகள் நூல்ல வந்து ஜெருசலேமில இருந்து ரோமையை நோக்கி அப்படின்னு சொன்னா உலகின் எல்லை வரை அந்த நேர்கோடு செல்லுகிறது என்று சொல்லி லூக்கா காட்டுறாரு. சோ கடவுளுடைய அருள் ஒரு இடத்துல தேங்கி நிற்காமல் நேர்கோடாக உலகெங்கும் பாய்கிறது என்பதே லூக்கா நற்செய்தி நமக்கு சொல்லுகிற செய்தி. இந்த ஒரு திரும்பி ஒருக்கா நாங்க ஒன்பதாம் அதிகாரத்துக்கு போனா இந்த கேள்வியை இயேசுவே கேட்பார். மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள், நான் யார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்னும்போது பேதுருவனுடைய பதில். இந்த இதற்கு பிறகு இந்த கேள்வி முடிவுக்கு வருது. இவர் யார் என்ற அந்த கேள்வி முடிவுக்கு வந்தா இந்த பயணம் நேரா தொடங்குது. தொடங்கும் போது ஒன்பது ஐம்பத்தொன்று ஒன்பது ஐம்பத்தொன்று அதிகாரத்தை நீங்க ப- பைபிளை வச்சிருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது என்ன என்ன மார்பமா விளங்கும் அது. அல்லது நீங்க பிறகு டைம் எடுத்து ரெஃபர் பண்ணும்போது பார்த்துக்கொள்ளுங்க. லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்துல நிறைய விஷயம் இருக்கு. ஒரு அழகான ஒரு ஒரு சாப்டர் அது. லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒரு எல்லாமே அழகானது. அதை இது ஒரு இந்த ஸ்ட்ரக்சர்ல நாங்க பார்க்கும்போது அழகான விஷயங்கள் அதுல இருக்கு. அந்த ஐம்பத்தொன்று எதை என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிற அந்த கேள்வி முடிவுக்கு வந்து இப்ப ஒரு பர்பஸ், எதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார் என்ற அந்த கேள்வி வந்து இப்ப தொடங்குகிறது.
இயேசு யார் என்பதை தாண்டி அந்த கேள்விக்கான பதில்கள் முடிந்து அவர் ஏன் வந்தார் என்பதை வந்து இதுக்கு பிறகு லூக்கா காட்ட தொடங்குவார். இப்ப இந்த நேர்கோடு ஜெருசலேமை நோக்கி சென்று சிலுவையில் அவர் தொங்கி திரு திருத்தூதர் பணி நூல்ல வந்து ரோமை வரை நீண்டு உலகத்தை சென்றடைகிறது. ஸோ ஒன்ஸ் அகெயின், அதாவது ஒன்பது ஐம்பத்தொன்றுல வந்து இயேசு வந்து ஜெருசலேமை நோக்கி தம் நோ முகத்தை உறுதியாக வைத்த தருணத்துல இந்த நேர்கோடு தொடங்கி, அப்படி சொல்லும்போது இது தற்செயலாக நடந்த நிகழ்வு அல்ல. ஒரு சில ஆர்கியூமெண்ட்ஸ் சொல்லுவாங்க, இது ஒரு இயேசு வந்து எதிர்பாராத ஒரு விபத்து அவர் வந்து கொல்லப்பட்டது அல்லது ஒரு நிகழ்வு அப்படி அப்படி அல்ல. அவருடைய ஒரு இன்டென்ஸான ஒரு ஒரு ரெசல்யூட் ஜேர்னி, சிலுவையை நோக்கிய ஒரு தெரிந்த ஒரு முன்பு தெரிந்த ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி எங்களால் சொல்ல முடியும். ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு மீட்பின் பணி அப்படின்னு சொல்லி. இயேசு தற்செயலாக ஜெருசலேமில் பிடிபடவில்லை. அவர் தன்னுடைய மரணத்தையும் உயிர்ப்பையும் நோக்கி ஒரு உறுதியான பயணத்தை அவர் மேற்கொண்டார் என்று சொல்லி லூக்கா காட்டுவார். இப்ப இந்த இந்த திருப்புமுனையை வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா, அதுக்கு பிறகு ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தொன்றுக்கு பிறகு நான் கிளாஸ் முடிக்கிறேன், கொஞ்சம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. இந்த வார்த்தை வந்து திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு எப்படின்னு சொன்னா, அந்த நேர்கோட்டுல உறுதியா பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை காட்டுறதுக்கு லூக்கா பின்வரும் இடங்கள்ல இதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவார், ஜெருசலேமை நோக்கிய பயணம் என்று சொல்லி. லூக்கா பதிமூன்று இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா, இயேசு ஊர்கள் தோறும் கிராமங்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே ஜெருசலேம் நோக்கி பயணம் தொடர்ந்தார். இந்த ஜெருசலேம் நோக்கி பயணம் தொடர்ந்தார் என்ற வார்த்தையை பாருங்க. பதிமூன்று முப்பத்தி மூன்றுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஆயினும் இன்றைக்கும் நாளைக்கும் மறுநாளைக்கும் நான் என் வழியே செல்ல வேண்டும், ஏனெனில் ஜெருசலேமுக்கு வெளியே எந்த இறைவாக்கினரும் கொல்லப்பட முடியாது. ஜெருசலேம் மறுபடியும் ரிஃபர் ஆகுது. அதே பிறகு லூக்கா பதினேழுல அந்த ஜேர்னி முன்னுக்கு இன்டென்ஸ் ஆகி போக போக இயேசு ஜெருசலேமுக்கு போகும் பொழுது வழமையாக யூதர்கள் அந்த வழியால போக மாட்டாங்க, சமாரியா ஊராக போக மாட்டாங்க. என்னென்னு சொன்னா புறவினத்தார் ஆலயத்துக்கு செல்லும் போது அந்த ஊர் அது ஒரு லாங் டிஸ்டன்ஸ், அவங்க ஆஹ், மற்ற வழி, ஆனா மற்ற வழி லாங் டிஸ்டன்ஸ்ல தான் போவாங்க. என்ன சமாரியர்களால போனா ஊருக்களால போனா அவங்கட ஆஹ், என்ன பிரச்சனையாகும், அவங்களோட சண்டைக்கு வருவாங்க, கல்லால் எறிவாங்க, ஆர்கியூமெண்ட், அதோட அவங்க வந்து ஆலயத்துக்கு போறாங்க. அப்ப அது அதை தவிர்த்து கொள்றதுக்கு பரவாயில்ல, லாங்கா இருந்தாலும் பரவாயில்ல, நாம சுத்தி சரி நிம்மதியா போவோம்னு தான் போவாங்க. ஆனா இயேசு சமாரியாவுக்கூடாக செல்லுவது ஒரு ஒரு அந்த இறை, அதாவது ஒதுக்கப்பட்டவர்களை தேடி செல்லுகிற ஒரு ஒரு வெளிப்பாடு தான் அது.
அந்த சமாரியாவூடாக அவருடைய பயணம் வந்து. ஸோ பதினேழு பதினொன்னுல இயேசு ஜெருசலேமுக்கு போகும்போது சமாரியா, கலிலேயா ஆகிய நாடுகள் வழியாக சென்றார் என்று சொல்லி சொல்லப்படுது. பதினெட்டு முப்பத்தொன்றுல இயேசு பன்னிருவரையும் தனியே அழைத்து, இதோ நாம் ஜெருசலேமுக்கு போகிறோம், கிட்ட ஜேர்னி வந்துடு, பத்தொன்பதாம் அதிகாரம் வரும், மானிட மகனை பற்றி இறைவாக்கினர் எழுதியுள்ள அனைத்தும் அங்கு நிறைவேறும் என்றார். பத்தொன்பது இருபத்தெட்டுல இவற்றை சொன்ன பின் இயேசு எழுந்து அவர்கள் முன்பாக சென்று ஜெருசலேமுக்கு ஏறி சென்றார் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரம் வந்து முன்னுக்கு போக மாட்டேன். சோ இந்த ஒன்பதாம் அதிகாரம் இருந்து பத்தொன்பது இருபத்தி ஏழு என்றது இந்த பயண இலக்கியம் என்ற பகுதியை வந்து நாங்க ஓகே இன்றைக்கு போதும், வந்து எட்டரை ஆயிடுச்சு. நான் நாளைக்கும் இதே மாதிரி இதே டைம்ல வகுப்பு வைப்போம் வந்து. அப்போ நாளைக்கு அநேகமா நாங்கள் லூக்கா நற்செய்தியை முடிச்சிருவோம் வந்து. அதுக்கு பிறகு. அஹ்,